பேரன்பு வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கணும். இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது நமக்காக வாழ்கிறதுங்க. நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, மற்றவங்களுக்கு காட்டிக்கிறதுக்காகவே வாழ ஆரம்பிச்சிடுறோம். அது இருக்கிறத விட அதிகமாக மற்றவங்களுக்கு காமிச்சிக்கணும், நான் வந்து நல்லா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிக்கிறதுல தான் நம்ம வந்து பெருமைப்படுறோம். அதை தான் நம்ம விரும்பவும் செய்கிறோம். ஆனால் வாழ்க்கை அப்படி கிடையாது. நமக்காக ஒரு வீடு கட்டிக்கிட்டு சந்தோஷமாக வாழலாம். ஆனால் என்னோடய உறவுக்காரவங்களுக்கு நான் பெருமையாக காமிச்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 1க்கு 3 பெட்ரூமை போட்டு அதை காசை செலவு பண்ணி கடன் வாங்கி மாட்டிக்கிறோம். காரை மற்றவங்களுக்கு காமிக்கணும்னு நினைக்கிறோம். நகையை மற்றவங்களுக்கு முன்னாடி போட்டு காமிக்கணும்னு நினைக்கிறோம். அது ஒன்று வச்சுருந்தா மரியாதை இல்லை, இன்னும் ரெண்டை போட்டுட்டு வந்தால் தான் என்னை மதிப்பாங்கன்னு இருக்கிறத விட அதிகமாக மற்றவங்களுக்கு காமிக்கணும்னு நினைக்கும் போது தான் பிரச்சனை வருது. தயவு செய்து இந்த வாழ்க்கை உணவு மாதிரி, உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோதான் உண்ண முடியும். அது மாதிரி உங்களுக்காக ஒன்று உங்களுக்கு தேவைக்கு வாழுங்க. நன்றி.